அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் ஐநூற்றி எண்பத்தோராவது நாளை எட்டியிருக்கிறது. அதனுடைய விளக்கமான தகவல்களை வைகறை விஷன் சேனலில் தந்திருக்கின்றோம். பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து இதில் நெதன்யாகுவுடைய பல திட்டங்கள். முதலில் நான் ஹமாஸை அழித்து விடுவேன், ஆகா ஓஹோ என்று அக்டோபர் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் காசாவுக்குள்ளால் புகுந்தார். இன்றளவும் ஏறத்தாழ ஒரு வருடம் ஏழு மாதங்கள் யுத்தம் நடத்தியும் எதையும் சாதிக்க முடியவில்லை. இடையே நெட்சாரிம் என்று ஒன்றை கொண்டு வந்தார். நார்தன் காசாவையும் சதர்ன் காசாவையும், வடக்கு காசாவையும் தெற்கு காசாவையும் நெட்சாரிம் என்ற பள்ளத்தாக்கில் அந்த பள்ளத்தாக்கை வைத்து பிரித்து அதில் நாங்கள் நிறைய கட்டுமானங்களை எழுப்பி காசா மக்களை அந்த பக்கம் இந்த பக்கம் நகர விடாமல் ஆக்குவோம் என்று சொன்னார். இப்பொழுது அந்த நெட்சாரிம் ஆறு தடவை இடமாற்றியும் அவரால் ஜெயிக்க முடியவில்லை. டனல்ஸுக்கு அவர் போட்ட எந்த திட்டம் நிறைவேறவில்லை. ஏனென்று சொன்னால் டனல்ஸ் எப்படி இருக்கிறது, எங்கே இருந்து தொடங்குகிறது என்பதை நாலு முனிசிபாலிட்டிக்குள்ளால அவரால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அடுத்தது ஜெனரல்ஸ் பிளான் என்று ஒன்றை கொண்டு வந்தார், தளபதியின் திட்டம். அதை நான் விளக்கமாகவே சொல்லியிருக்கிறேன். காசாவில் இருக்கின்ற மக்களை எல்லாம் டிஸ்பிளேஸ் பண்ணிட்டு அங்கே இருக்க மக்களை எல்லாம் துரத்தி அடித்து விட்டு அந்த இடங்களில் வந்தேரிகளை கொண்டு வந்து குடியேற்றுவது என்று. ஏற்கனவே அது ஆக்கிரமிக்கப்பட்ட பூமி, அதில் வந்தேரிகளை குடியேற்றுகின்ற ஒரு பயங்கரமான திட்டத்தை கொண்டு வந்தார். அதுவும் எடுபடவில்லை. திட்டத்தை கொண்டு வந்தவரே சொல்லிவிட்டார், ஹமாஸ் ரொம்ப எளிதாக அதை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட்டார்கள் என்று. அடுத்தது காசாவை அங்கே இருக்கின்ற கிளான்ஸ்களை கொண்டும் அரபு நாடுகளை கொண்டும் நான் நிர்வகிப்பேன் என்றார். ஆனால் அந்த கிளான்ஸ் என்று சொல்லக்கூடிய கோத்திரத்தவர்கள் நாங்கள் ஹமாஸோடும் இதர போராளிகளோடும் தான் நிற்போம் என்று சொல்லிவிட்டார்கள். நேற்று வரைக்கும் போராளிகளுக்கு ஆட்களை சேர்த்து தருவது இந்த குலங்களையும் கோத்திரங்களையும் சார்ந்தவர்கள் தான். ஓரளவுக்கு உணவு பஞ்சத்தையும் அவர்கள் தான் தீர்க்கிறார்கள் என்ற ஒரு செய்தியும் உண்டு. ஆக இஸ்ரேல் இப்பொழுது மொத்த காசாவை அப்பி பிடிக்கும் அளவில் அறுபதாயிரம் படைகளோடு போவேன் என்று சொன்னார். வெறும் அறுபதாயிரம் அல்ல, அறுபதாயிரம் புதிய படைகளை கேட்டார். எண்பது சதவீதம் மக்கள் யாருமே படை வீரர்கள் நாங்கள் வரமாட்டோம், காசாவுக்கு வரமாட்டோம், சாவு முகத்துக்கு வரமாட்டோம் என்று சொல்லிவிட்டார்கள். அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பேன் என்று சொன்னார். அந்த நடவடிக்கையை கூட எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு ஆளாகிவிட்டார். இப்படி அவருடைய கழுத்துக்கு பல நெருக்கங்கள், பல இருக்கல்கள். அதில் நெதன்யாகு நேற்றிலிருந்து நான் இனி நெதன்யாகுவோட ட்ரம்ப் நான் இனி நெதன்யாகுவோட எந்த பேச்சுவார்த்தையும் வைத்துக் கொள்ளப் போவதில்லை, நான் காசாவுக்கு உணவுப் பொருட்கள் கொண்டு வருவதையும் மற்றதையும் நானே திட்டம் போட்டு செய்ய போகிறேன், போர் நிறுத்ததையும் நானே திட்டம் போட்டு செய்ய போகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அவர் சொல்லக்கூடிய பல காரணங்களில் ஒன்று, என்னுடைய பெயரை பயன்படுத்தி நெதன்யாகு பல தகுடு திட்டங்களை செய்கிறார், பல உருட்டல் புரட்டல்களை செய்கிறார், அது எனக்கு பிடிக்கவில்லை என்று சொல்லியிருக்கிறார். இப்படி நெதன்யாகுவினுடைய நாட்கள் எண்ணப்படுகின்ற நிலை வந்து கொண்டு இருக்கிறது. இணைந்திருங்கள், தகவல்களை தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.